Hi guys, today special dal fry தான். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. துருத்துருன்னு இருக்க துவரம்பருப்பு ஒரு ஒரு டம்ளர், கடுப்பாக இருக்க கடலைப்பருப்பு கொஞ்சம், பளபளன்னு இருக்க பைத்தம்பருப்பு ஒரு புடி, உருளையாக இருக்க உளுத்தம்பருப்பு சும்மா கொஞ்சமாக. இது எல்லா பருப்பும் ஒன்றா வந்து பேனில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, தக்காளி. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் இல்லை நெய் எது வேணால் ரெண்டுமே ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஜீரகம் போட்டுட்டு காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டுக்கிட்டு பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கஸ்தூரி மெத்தி வந்து கடையிலே கிடைக்கும். இது காஞ்ச வெந்தயக்கீரை இருக்குல்ல, அதுதான், அதையும் போட்டுக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும் இது போட்டால். இந்த தாளிச்சதை எடுத்து தால் எதில் போ ஊற்ற போகிறீங்களோ அந்த பாத்திரத்துலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வெதங்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வெதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வெதக்குங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், உப்பு அதை என்னால் காட்ட முடியல. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மீதி ரெண்டு தக்காளியை வந்து பியூரியாக எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன், கிரைண்ட் பண்ணிட்டு. அப்போ சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், கலரும் நல்லா கொடுக்கும் நம்மளுக்கு. இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது பாருங்கள், லைட்டாக ஸ்லோலே வச்சு நான் தண்ணி ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு விட்டுட்டேன். விதக்கி விதக்கி விட்டுட்டேன். அப்பப்போ நம்ம தாலில் இருக்க தண்ணியை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், சூப்பராக இருக்கும். இது மாதிரி நல்லா சைடில் பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம தாலை எடுத்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். தாலை வந்து மசிக்கலாம் கூடாது, அப்படியே தான் எடுத்து ஆட் பண்ணிடணும். தாலை ஆட் பண்ணி உடனே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து வேணும்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணுறேன். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆற ஆற ரொம்ப திக்காயிடும். இப்போ தால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தால் ஃப்ரை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நல்லா பொடியாக கொத்தமல்லி கட் பண்ணி தூவிட்டேன். நான் கொஞ்சம் திக்காக இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.